வணக்கம், நான் நெல்லை கார்த்திகா ராஜா. மரியாதைக்குரிய எழுத்தாளர் ஐயா ரா நாறும்பூ நாதன் அவர்களுடைய பரணி வாசம் அப்படிங்கிற புத்தகத்தின் தொகுப்புல அடுத்தடுத்து ஐயா ஒரு 3 நூல்களுக்கு விமர்சனம் கொடுத்திருக்காங்க. முதல் நூல் என்ன அப்படின்னா முன்னொரு காலத்தில் அப்படிங்கிற தலைப்புல உதயசங்கர் அவர்கள் எழுதிய நூல். கோவில்பட்டி அப்படிங்கிற சிறிய நகர்ல படைப்பாளிகளுக்கு என்னைக்குமே பஞ்சம் கிடையாதுங்க. கீரா ஐயால தொடங்கி பூமணி, தேவதச்சன், தமிழ்ச்செல்வன், கோணங்கி, சோ தர்மன் அப்படி வரிசையா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்பேற்பட்ட படைப்பாளிகளை பத்தியும் படைப்பாளிகள் இருந்த காலத்தை பத்தியும் அவர்களுடைய விவாதித்த நூல்கள் பத்தியும் அந்த பின்னணியோடு எழுத்தாளர் உதயசங்கர் எழுதியிருக்கக்கூடிய நூல் தான் முன்னொரு காலத்தில் அப்படிங்கிற நூல். அந்த நூலை கண்டிப்பா நீங்களாம் வாசிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பமும் கூட. அடுத்த நூல் என்ன அப்படின்னா ஆடி பாவை போல அப்படிங்கிற தலைப்புல தமிழவன் அப்படிங்கிறவர் எழுதிய நூலுங்க. இந்த நூல் மரியா கேண்டீன் அப்படிங்கிற ஒரு கேண்டீன் இன்னைக்கும் பாளையங்கோட்டை மாணவர்களுக்கெல்லாம் ஒரு நினைவுல இருக்கக்கூடிய ஒரு அடையாளமா காட்டியிருக்குங்க. 1960ல திருநெல்வேலி பாளையங்கோட்டை கல்லூரி மாணவர்களின் 90கள் வரைக்கும் பிற்பகுதி வரைக்கும் ஒரு அங்கமாக விளங்கியது மரியா கேண்டீன் தான். நெல்லையில் 60 கடந்த ஆசாமிகள் பேருந்தில் பயணிக்கும் போது மரியா கேண்டீன் ஸ்டாப் இறங்குங்க என்று கண்டக்டரின் உயர்ந்த சத்தத்தில் ஒரு நிமிடம் தனது கடந்த காலத்திற்கே சென்றுவாங்க. அந்த அளவுக்கு மரியா கேண்டீன் இன்னைக்கும் நினைவுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த மரியா கேண்டீனை பத்தி அழகா ஆடி பாவை போல அப்படிங்கிற தலைப்புல அழகா ஐயா தமிழவன் எழுதியிருக்கிறாங்க. அடுத்த நூல் அது ஒரு சிறுகதையை பத்தியது. பிரியாணி. பிரியாணி அப்படிங்கிற உணவு யாருக்கு தான் பிடிக்காது? அது மாதிரி இந்த பிரியாணி சிறுகதை எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு சிறுகதையா இருக்குது. அதை மலையாளத்துல சந்தோஷ் ஏச்சிக்கானம் அப்படிங்கிறவங்களும் அதை தமிழில் KV Jayashree அவர்களும் கொடுத்திருக்காங்க. இந்த பிரியாணி சிறுகதையில ஒரு இடத்துல எழுத்தாளர் அழகா எழுதியிருக்கிறதா ஐயா குறிப்பிட்டிருக்காங்க. ஒருத்தனிடம் நம் துயரத்தை பகிர்ந்து கொள்ள நினைத்து சொல்லும் போது கேட்பவன் அதே அளவில்லை எனில் அப்படி சில வேதனைகளை தம் வாழ்வுல கடந்து தானே வந்திருக்கணும். அப்படி இல்லாத யாரிடமும் அவற்றை சொல்லி என்ன ஆகிற போகுது அப்படிங்கிற வரிகள் மனசுல காலொன்றி நிற்கிறதா எழுதியிருக்கிறாங்க. மலையாள கதை ஒன்றை படிக்கிறோம் என்ற உணர்வே இல்லாமல் தமிழில் மனமொன்றி படிக்க வைக்க ஒரு கதை படிக்கணும்னு சொன்னா நீங்க இந்த பிரியாணி அப்படிங்கிற சிறுகதையை கண்டிப்பா படிக்கணும் அப்படின்ட்டு ஐயா எழுதியிருக்காங்க. அடுத்தடுத்த நூல் விமர்சனங்கள் எல்லாமே அந்த நூலை படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை தூண்டுது இல்லையா? நன்றி, வணக்கம்.